விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு அறிமுகமே தேவையில்லை. அதில் நடுவர்களாக இருந்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர்கள் சமையல் கலைஞர்களான தாமுவும் வெங்கடேஷ் பட்டும் தான். சமையலில் கண்டிப்பாக இருக்கும் இவர்கள் போட்டியாளர்களுடன் அடிக்கும் லூட்டிகள் நம்மை வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருக்கின்றன. கிட்டத்தட்ட நான்கு சீசன்களை நிறைவு செய்த இந்த நிகழ்ச்சி தற்போது தன்னுடைய ஐந்தாவது சீசனில் பயணம் செய்கிறது. செஃப் வெங்கடேஷ் பட் சமீபத்தில் வெளியேறினார். இந்த நிலையில்தான் எதனால் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெளியே சென்றேன் என செஃப் பட் கூறியுள்ளார். அவர் பேசுகையில், மீடியா மேசனுக்கு விஜய் தொலைக்காட்சியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அதனால் சன் தொலைக்காட்சியுடன் இணைந்து செய்கின்றார்கள். என்னை விஜய் டிவியின் பாலா சார் பேச வேண்டும் என அழைத்த போது கூட நான் சொன்ன விஷயமும் அதுதான். கண்டிப்பாக வாங்க, நாம் அமர்ந்து காஃபி கூட சாப்பிடலாம். ஆனால் மீண்டும் என்னை விஜய் டிவிக்கு கூப்பிட வேண்டாம். இது மீடியாவுடன் எனக்கு நன்றி கடன். என்னை இதுவரை வளர்த்து விட்டது மீடியா மேசன். அதனால் எனக்கு நன்றி கடன் தான் முக்கியம். எனக்கு அவர்களுடன் வேலை செய்வது நன்றாக இருப்பதால் அவர்கள் எங்கே சென்றாலும் நானும் செல்கின்றேன். என்னுடைய ஷூட், உடை, சம்பளம் என அனைத்துமே அவர்கள்தான் பார்த்துக் கொள்கின்றார்கள் என்றார். முன்னதாக குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறியது குறித்து வெங்கடேஷ் பட் வெளியிட்ட அறிக்கையில், கடந்த சில மாதங்களாக குக் வித் கோமாளி சீசன் ஃபைவில் நான் நடுவராக தொடர்கின்றேன் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வாய்ப்பின் வழியாக அதனை தெளிவுபடுத்தி விடுகின்றேன். குக் வித் கோமாளி நிகழ்ச்சி என்னுடைய நிஜமான ஜாலியான பக்கத்தை காண்பித்தது. நான் அந்த நிகழ்ச்சியில் நடுவராக தொடரவில்லை. லட்சக்கணக்கான மக்களையும் என்னையும் மகிழ்ச்சிப்படுத்திய அந்த அழகான நிகழ்ச்சியிலிருந்து நான் பிரேக் எடுக்க இருக்கின்றேன். குக் வித் கோமாளி நிகழ்ச்சி என்னுடைய நிஜமான ஜாலியான பக்கத்தை காண்பித்தது. அது எனக்கு சௌகரியமாகவும் நான் நானாக இருப்பதற்கும் வழிவகுத்தது. கடந்த இருபத்தி நான்கு வருடங்களுக்கு மேலாக நான் இந்த சேனலுடன் தொடர்பில் இருக்கின்றேன். இந்த தருணத்தில் நான் என்னுடைய பிற வாய்ப்புகளில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகின்றேன். இது முடிவு மிகவும் கடினமான ஒன்றுதான் என்றார்.